Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நம்மளுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். இந்த கலியுகத்தின் தெய்வமாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். பல முருக ஆலயங்களில் கூட்டம் அலைமோதிக்கிட்டே இருக்கு. பக்தர்கள் எல்லாருக்குமே முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு பலவிதமான பலன்களை பெறுறாங்க. இருந்தாலும் ஒரு சிலருக்கு வச்ச வேண்டுதல் வந்து நிறைவேறலை அப்படின்ற வருத்தம் கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட வேண்டுதல் நிறைவேறதுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் நடக்கிறதுக்கும் இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் செய்ய வேண்டிய அர்ச்சனையை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முருகப்பெருமான வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த கிழமையாக செவ்வாய்க்கிழமையும், உகந்த நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம், உகந்த திதியாக சஷ்டி திதியும் இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் எந்த இடத்துல எல்லாம் முருகன் ஆலயம் இருக்குதோ அந்த இடத்துல எல்லாமே அந்த மூன்று நாட்களும் பக்தர்கள் திரளாக வந்து முருகப்பெருமான தரிசனம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு போறாங்க. இப்படி அவங்க முருகப்பெருமான வணங்குறதுனால அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு ஒரு சிலர் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கத்தையும் வச்சிருக்கிறாங்க. இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். மிகவும் சூட்சமமான சில வழிமுறைகளை நாம பின்பற்றும் போது முருகப்பெருமானின் அருளை வந்து நம்மனால சீக்கிரமே பெறவும் முடியும். எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் எப்படி வழிபட்டாலும் நம்முடைய கர்ம வினைகளை பொறுத்து தான் அந்த வழிபாட்டுக்குரிய பலனை நம்மனால பெற முடியும். குறைவான கர்ம வினைகள் இருக்கும் பட்சத்துல சீக்கிரமே அந்த வழிபாட்டோட பலனை நாம பெறலாம். அதிக அளவு கர்ம வினைகள் இருக்கும் பட்சத்துல அந்த கர்ம வினைகளை குறைஞ்சுதான் அதுக்கப்புறம்தான் அந்த வழிபாட்டுக்குரிய பலனை வந்து நாம பெற முடியும். இருந்தாலும் ஒரு சில சூட்சமங்களை நாம பின்பற்றும் போது கர்ம வினைகளையும் தாண்டி முருகனின் அருளை நாம பெற்று விரைவிலேயே நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ளலாம். அந்த வகையில தான் இந்த வழிபாடு இருக்கு. முதல்ல நம்முடைய ஜாதகத்துல எந்த முருகரின் ஆலயம் வந்து உகந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து ஜாதகம் பார்க்குற வழக்கம் உங்களுக்கு இருக்கு, அந்த நம்பிக்கையும் இருக்கு அப்படின்னா நீங்க இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஆலயத்துல இந்த வழிபாட்டை செய்யும் போது நமக்கு சீக்கிரமே பலன் கிடைக்கும். அப்படி ஜாதகத்துல இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு நம்மளால போக முடியல அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனின் ஆலயத்தில் போய் இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வழிபாட்டை செய்யணும். இல்லைன்னா கிருத்திகை, சஷ்டி இது போன்ற தினங்கள்ல இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சுக்கலாம். முடிந்த அளவுக்கு வார வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த வழிபாடை செய்யணும். தொடர்ச்சியாக ஆறு வாரங்கள் செஞ்சாவே நல்ல பலன் நிச்சயமா கிடைக்கும். இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு நமக்கு மூன்றே மூன்று பொருட்கள் வேணும். அதுதான் மல்லிகைப்பூ, செவ்வரளி, அதுக்கப்புறம் நாணயங்கள். உதிரியாக இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ அப்புறம் செவ்வரளியை ஒன்றா கலந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா தனித்தனியாக கூட எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு சில்லறை நாணயங்களை சேர்த்து பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு நீங்கள் எடுத்துட்டு போங்க. அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட இந்த மூன்று பொருட்களையும் கொடுத்து அர்ச்சனை செய்ய சொல்லுங்க. அப்படி கொடுக்கறதுனால அவங்க இந்த உதிரி பூக்களையும் அதே சமயம் சில்லறை நாணயங்களையும் பயன்படுத்தி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வாங்க. அப்படி அர்ச்சனை செய்யும்போது உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் கிட்ட முன் வச்சு வழிபாடு செய்யுங்க. ஒரு சில ஆலயங்கள்லாம் அர்ச்சனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த நாணயங்களை திருப்பி தரும் வழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். சில ஆலயங்கள்ல கொடுக்க மாட்டாங்க. அதை கொடுத்தாங்க அப்படின்னா அதை வாங்கி பத்திரப்படுத்தி வீட்டில் வச்சுக்கலாம். கொடுக்கல அப்படின்னா அது முருகருக்குரியது அப்படின்னு முழு மனதோட முருகனை சரணாகதி அடைஞ்சு வேண்டுதலை முன் வச்சுட்டு அந்த வழிபாடை நம்ம செய்யணும். தொடர்ச்சியாக ஆறு வாரங்கள் இந்த முறையில அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. ஆறாவது வாரம் உங்களால இயன்ற பிரசாதத்தை நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் செஞ்சுட்டு அங்க வரும் பக்தர்களுக்கு கொடுங்க. உங்க கையாலேயே கொடுங்க. இப்படி ஒரே ஒரு வேண்டுதல், உங்களுக்கு என்ன முக்கியமான கோரிக்கை இருக்கும் இல்லையா, அந்த கோரிக்கை ஒரே ஒரு வேண்டுதலை வைங்க. இந்த ஆறு வாரங்கள் முன் வச்சு இந்த முறையில முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுறதுக்குரிய வழிகளும் வாய்ப்புகளும் வந்து சேரும். இதை வந்து நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு அந்த விஷயத்துல உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பா நிறைவேறும். ஆஹ் அதனால நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லபடியா அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.